மக்களே வணக்கம் வணக்கம். ஸோ நாளைக்கு Divya Ganesh மேம் அவர்களுடைய பொங்கல். அதாவது நம்ம சேனல்ல ஒரு வாட்டியுமே போன வாட்டி முத்துக்குமரன் அவர்களுடைய பொங்கல், அதற்கு முதல் வந்து பாத்தீங்கன்னா விஜி அர்ச்சனா மேமோட பொங்கல், ராஜு அண்ணாவோட பொங்கல், அசீம் அண்ணா அவர்களுடைய பொங்கல், ஆரி அவர்களுடைய பொங்கல். இந்த வாட்டி வந்து தலைவி Divya Ganesh மேம் அவர்கள் பொங்கல் முடிந்து ரெண்டு நாள்ல Divya Ganesh மேம் அவர்கள் வீட்டுக்குள்ள ஒரு விடயம் சொல்லியிருந்தாங்க, எனக்கு பத்து வருஷம் நடிச்சும் ஒரு இது கூட அவார்ட் கூட கிடைக்கலன்னு. மக்கள் கொடுக்குற ஒரு கிரீடமே கிடைக்க போகுது. இந்த கிரீடத்தோட அவங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றிகள் தான், எல்லா அவார்டுகளும் அவங்களுக்கு குவியும். இப்படி ஒரு பொண்ணை பெற்றதுக்கு, இப்படி ஒரு நபர் ஒரு ஊர்ல பிறந்ததுக்கு, இப்படியான ஒரு நபர் ஒரு டிவியில ஒர்க் பண்றதுக்கு, இப்படியான நபர் இந்த உலகத்துல Bigg Boss மூலம் பல மக்களுக்கு தெரிய வந்ததுக்கு, இதெல்லாமே ஒரு ப்ரௌட் மூமெண்ட் தான். சரிங்களா? Divya Ganesh அப்படின்றவங்க பல பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன், பல பெண்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணம். அவங்கள பத்தி இவ்வளவு நாள் பேசினதுல Danni's view channel மிகவும் பெருமைப்படுகின்றது. நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா உறவுகளும் நமக்கு கிடைச்சதுல அதுலயும் எனக்கு வந்து ஒரு ப்ரௌட் மூமெண்ட் தான். சரிங்களா? ஓகே மக்களை, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயம், இன்று வந்து நம்ம சொல்லியிருந்தது போல தங்கச்சி காசை கொடுத்து அனுப்புனாங்களா இல்ல ஏத்தி விட்டு அனுப்புனாங்களான்னு தெரியல. அண்ணன் Diwakar வேற லெவல்ல பார்வதிக்கு பிஆர் வேலை உள்ளுக்குள்ள பண்றாரு. அதுவும் நெகட்டிவ் பிஆர் வந்து பண்ணி கொண்டிருக்காரு. சரி, அதை பற்றி ஒரு பார்வை ஒன்று பார்த்துருவோம். Vijay Sethupathi அண்ணா அவர்கள்ட்ட நம்ம சில விடயங்கள் அனுப்பப்பட்டிருக்கு. செஞ்சாங்க அப்படின்னா சம்பவம் வேற மாதிரி இருக்கும். இந்த வாட்டியும் வந்து ஹைலைட் தான். அது என்ன அப்படின்றத கண்டிப்பா நம்ம பார்த்துடலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா, ஏம்மா நீங்க எல்லாருக்கிட்டையும் தான் நடிக்கிற அப்படின்னு பார்த்தா புருஷனை வச்சு கூட கண்டென்ட் பண்றா பாத்தியா, வேற மாதிரி நடிப்பு அரைக்கி. சரியா? சரி, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து அரோராவா சபரியா ரன்னர் அப்படின்றதுல சபரி பக்கா ஃபேக்கா இருக்காரு, அது கிளியராகவே தெரியுது. மக்கள் ஒரு குறும்படம் ஒன்று போட்டாங்க. மக்களை சிம்பிளா பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஆதிரை அவர்கள் வந்தாங்க, கெமி அவர்கள் வந்தாங்க, ரம்யா அவர்கள் வந்தாங்க. ஸோ இப்போ இவங்க வரைக்குள்ள Divya Ganesh மேம் அவர்களுடைய ரியாக்ஷன், அரோரா அவர்களுடைய ரியாக்ஷன் எல்லாம் வந்து பாத்தீங்களா. முக்கியமா இப்ப Divya Ganesh மேம் அவர்கள் இப்ப ஒருத்தங்க வரைக்குள்ள அது வந்து நம்ம இப்படி இப்படி அந்த ஹீரோ மாதிரி எல்லாம் நிக்க மாட்டோம். நம்மள அறியாம நம்மளோட காலு கை கண்ணு எல்லாமே அவங்கக்கிட்ட ஓடி போயிடும். உதாரணத்துக்கு இப்ப டாக்ஸ் இருக்குல்ல, உண்மையிலேயே ஒரு ஏஞ்சல் இந்த உலகத்துல இருக்கிறது அப்படின்னா அது டாக்ஸ் தான். கடவுள் வந்து மனுஷனுக்காக படைச்சது. அப்ப அந்த டாக்ஸ் ஒரு மனுஷனை ஒரு ஒரு மனுஷன் பார்க்காட்டா கூட அந்த அவன் அந்த நபரை பார்க்கக்குள்ள அது துள்ளி குதிச்சு ஓடி வந்து வரும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் பார்க்காத ஓனரை அந்த டாக்ஸ் வந்து பார்க்கக்குள்ள அது அப்படியே வந்து பாயும். அது மிருகத்துக்கோ மனுஷனுக்கோ, நான் டாக்குக்கு மட்டும் இல்லை, எந்த மிருகமா இருந்தாலும் ஒருத்தங்க மேல அன்பு வச்சா இதுதான் இருக்கும். அதே போலதான் மனுஷங்களோட உண்மையான அன்பு. அப்படி இருக்கக்குள்ள உண்மையா ஒருத்தரோட கனெக்ட் ஆகிக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்போ வேற எதுவோ அது ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒண்ணு அந்த அழுகை வந்து போட்டு அந்த உணர்வுகள் வேற மாதிரி இருக்கும். இல்ல அப்படின்னா ஓடி போய் வந்து அந்த ஹக் பண்றது அப்படியானது இருக்கு. அது Divya மேம் கிட்ட இந்த சீசன்ல அந்த ஆதிரி அவர்கள் வரைக்குள்ள Divya அவர்கள் அரோரா அவர்கள் பண்ணது, அப்புறம் ரம்யா கெமி வரைக்குள்ள Divya அவர்கள் பண்ணது, இதெல்லாமே ரியாலிட்டி. ஆனா விக்ரம் அண்ட் சபரியை வந்து பாத்தீங்கன்னா கனி அவர்களோட ஆட்டத்தை கெடுத்ததே இவங்க தான். இப்ப கல பல கனி மேமோட ரசிகர்கள் சொல்லி கொண்டிருக்காங்க, அடே சபரி, அடே விக்ரம், கனியோட ஆட்டத்தை கெடுத்ததே நீங்க தான்டா போலி பசங்களா அப்படிங்கிற ரீதியில. அப்படி இருக்கக்குள்ள கனி அவர்கள் வரைக்குள்ள இவனுங்க வந்து ஹீரோ மாதிரி இப்படி நிக்கிறானுங்க. எப்பா அது ஏன் இப்படி நின்னாங்கன்னா, ஒருவேளை நம்மளை பத்தி உண்மை தெரிஞ்சிருக்குமா, கோபத்துல வாராளா இல்ல நேசத்துல வாராளா அப்படின்னு மண்டைக்குள்ள ஓடுது. சரி அப்ப அப்படியே நிப்போம் அப்படின்னு மட்டும் நிக்கிறானுங்க. இதை வந்து மக்கள் குறும்படம் போட்டு வேற லெவல்ல வெளுத்து வாங்குறாங்க. சரிங்களா? சரி, அப்ப அப்படி இருக்கக்குள்ள ரன்னர் யாருப்பா, அரோரா அவர்களா சபரி அவர்களா? நம்மளுடைய கருத்து. சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய தங்கச்சி பார்வதி, அதாவது அண்ணன் திவாகரோட தங்கச்சி பார்வதி ஏத்தி விட்டு அண்ணன் வந்து வேற லெவல்ல பேய் ஆட்டம் ஆடிக்கொண்டிருந்தாரு. ஆனா அண்ணர் வந்து சொன்ன விடயம் தான் என்ன அப்படின்னா, கலையரசனோட பேசி கொண்டிருக்காரு. அதுல Divya கூட நான் நின்றிருந்தா எனக்கு தான் ஓட் வந்திருக்கும் ஃபினாலேலேருந்து. அடே முதல்ல நீ நிக்கணும் இல்ல, நீ வந்து வெளியில போயிட்டல, அதுவும் செருப்படி வாங்கி வெளியில போயிட்டால, வெளியில வந்து உனக்கு என்ன மாதிரி என்ன இருக்குது, ஆஹ் திருந்த மாட்டியா? சோ அப்போ உன்னால ஒரு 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 என்ன சொல்லலாம், ஒரு டாப் செவன் டாப் எயிட்டுக்குள்ள கூட வர முடியல திவாகர். அப்ப நீ வந்து என்ன சொல்ற, நான் நின்றிருந்தா எனக்கு தான் போட்டு வந்திருக்குன்னு அவரு சொல்றாரு, உனக்கு தான் வந்திருக்குமா, நீ பாத்தியா, நீ வெளியில போய்க்கலையே அஞ்சாவது நாலாவது இடத்துல இருந்த திவாகர். ஆஹ் அது சரி, உனக்கு மண்டையில அறிவு இருந்திருந்தா பீடை பார்வதியை போன்ற ஒரு நபருக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ணுவியா? ஆஹ் அப்போ இது யாருல பிள்ளை அப்படின்னா இந்த திவாகர், பார்வதி, ஆஹ் இப்படியான நபர்கள் பேசுற விடயத்தை பேசி நம்ம அதுகளுக்கு ஒரு ஸ்பாட்லைட் கொடுக்க கூடாது, நம்மளோட டைமை வீணாக்க கூடாது. அப்ப இந்த சில இதுகள் இருக்கு, அந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரமா சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கவன், கண்ணாடி போட்டவன், அவன் ஜூன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான்ல மாமா பையன், அவன் அப்ப இப்படி எலும்பு துண்டுக்கு அலையிற கேடுகட்ட கூட்டம் யூடியூப்ல இருக்குன்ற ஒரு பெரியதொரு நம்பிக்கையில லட்சங்களை கொடுத்தா இந்த பீடை, இந்த கவர்துன்ற பீடைகள் வந்து இன்னொரு பீடைக்கு சப்போர்ட் பண்ணி பேசும் அப்படின்றதுதான் பார்வதி போன்ற நபர்கள் கேவலமான விடயங்களை பண்றது. பார்வதி, திவாகர் போன்ற நபர்கள் கேவலமான விடயங்களை பண்றது. சோ அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அதுங்க அப்புறம் இந்த திவாகர் கலையரசன் பேசுறாங்கல்ல, இதெல்லாம் வந்து பதிலான பைத்தியங்களா அப்படின்னு போட்டு விட்டுட்டு போயிடணும். சரிங்களா? ஏன்னா அதுகள் பேசுறது ஒரு அர்த்தமே இல்லை. இவன் வெளியில போய்க்குள்ள அஞ்சாவது இடத்துல இருந்தான் திவாகர், ஆஹ் அவனுக்கு மக்கள் மத்தியில செருப்படிதான், சப்போர்ட்டே இல்லை. அப்ப அவன் வந்து உச்சத்துல இருக்க Divya மேம் பத்தி பேசுறான் அப்படின்னா, அதுவும் வெளியில பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணா, உள்ள வந்து ஃபர்ஸ்ட் கானா வினோத்துக்கு எதிராக பண்ணான், அதுக்கப்புறம் இப்ப Divya மேமுக்கு எதிராக பண்றான். அப்ப இவனை எல்லாம் யார் அப்படின்றது நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவனை ஹைலைட் பண்ணி திவாகர் Divya பற்றி இப்படி சொன்னான் அப்படின்னா, Divya மேமோட பக்கத்துல இவனோட பேரை வைக்கிறதுக்கு கூட இவனுக்கு அந்த ஒரு தகுதி இல்லை, இவனுக்கு அந்த நல்ல குவாலிட்டி இல்லை, நல்ல பழக்க வழக்கம் இல்லை, நல்ல செய்கை இல்லை, அறிவு இல்லை, திறமை இல்லை, Bigg Boss ரூல்ஸை மதிக்கிற இல்லை, எதையும் பண்ற இல்ல, நாகரிகம் இல்ல, பழக்க வழக்கம் இல்ல. அப்ப நீ நின்று இருந்தா உனக்கு வந்து மக்கள் ஓட் போட்டிருப்ப அப்படின்னு நீ சொல்றிய திவாகர், உண்மையிலே நீ டாக்டர் தானா? உண்மையிலே உனக்கு மூளை இருக்கா? ஆ Bigg Boss டீம், இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடமா இருக்கும்னு நினைக்கிறேன். அவன் சொல்றான் இவன் சொல்றான் அப்படின்னு போட்டு அந்த பொது நபர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு போட்டு கொடுத்து இந்த சீசனை நாசமாக்குனீங்கல்ல. பார்வதி, Diwakar போன நபர்களுக்கு, விஜய் நந்தினி அப்படின்னு இன்னொன்று இருக்கு, இப்படி என்ன கொடுத்தீங்கல்ல. இனிமேல் உங்களுக்கு இது ஒரு நல்ல பாடமா இருக்கும். இனிமேல் இப்படியான கேவலமான நபர்கள் பக்கம் திரும்பி பார்க்க மாட்டீங்க அப்படின்னு நம்புறோம். சரிங்களா? ஃபுல்லா சீரியல் ஆர்டிஸ்டா போடுங்க, தப்பே இல்லை, அவங்க கண்ணியமா நடந்துக்குவாங்க, ஷோ நல்லா இருக்கும். ஓகே, இல்ல முத்துக்குமரன் போன்ற நபர்களை போடுங்க. ஓகே மக்களே, இது வந்து ஒரு அப்டேட். ரெண்டாவது விடயம் வந்து பாத்தீங்கன்னா சபரி, அப்புறம் ஆ சாண்ட்ரா சாண்ட்ரா அந்த அம்மா வந்துச்சு பாத்தீங்களா, வந்து பூவை கொடுக்குது. அது கூட ஸ்கிரிப்ட் தான். ஏன்னா அந்த மூமெண்ட்ல அந்த மாதிரி நெகட்டிவிட்டி மாறிடுவான். ஃபர்ஸ்ட் குழந்தைகளை வச்சு நாடகம், அதுக்கப்புறம் வருத்தத்தை வச்சு நாடகம், ஆஹ் அதுக்கப்புறம் புருஷனை எவிக்ட் ஆக போறான்னு அந்த ஷர்ட் ஷர்ட் இருக்குல்ல, அந்த ஷர்ட் இப்ப எங்க இருக்கோ தெரியல, அதை வச்சு நாடகம். இப்ப என்னடான்னா இந்த காதல் என்றதை வச்சு நெகட்டிவிட்டியை போக்குறதுக்கு நாடகமே வாழ்க்கையில, ஆஹ் போலியே வாழ்க்கையில. சாண்ட்ரா போலித்தனத்து நிச்சயம். சரி, அது அடுத்தவங்கிட்ட தான் நடிக்கிற அப்படின்னு பார்த்தா இது புருஷன்கிட்டே நடிக்குது. புருஷன் புருஷன் வந்து சொல்றாரு அந்த ஃப்ரீ ஸ்டாஸ்க்ல, Divya உன்னை பத்தி எதுவுமே பேசல, அந்த பொண்ணு எதுவுமே பண்ணல, நீ கேமை மட்டும் ஆடுன்னு. அதுக்கப்புறமும் நீ புருஷன் மேல சந்தேகப்பட்டால, நீ Divya மேல வன்மத்தை வச்சிருக்கான என்ன காரணம்? உனக்கும் புருஷன் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு, உன் கண்ணு சரியில்லைன்னு, உன் மனசு சரியில்லைன்னு. அதுக்கப்புறம் இப்ப வந்து திரும்ப ஒரு நடிப்பை போடுது, அதுவும் பிஆர்களை செட் பண்ணி போட்டு இதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி. என்ன புலப்படா, வராம இருந்தது வராமே இருந்திருக்கலாம், காணாம போனது காணாமே போயிருக்கலாம், திரும்பி வந்து எங்கட உயிரை வாங்குது. இது ஒரு விடயம் மக்களே. சரி, அடுத்தது வந்து ரன்னர் விடயம். கானா வினோத் அவர்கள் பெட்டியை எடுக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முதலே நான் என்னோட கம்யூனிட்டியில போட்டிருந்தேன், ஃபினாலேல வின்னர் ரன்னர் யாருன்னு. அதுல நான் வந்து போட்ட விடயம் போய் வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்க. Divya Ganesh versus Aurora, Divya Ganesh versus Sabarinathan, Divya Ganesh versus Vikram, Divya Ganesh versus Sandra அப்படின்னு கானா வினோத் அவர்களுடைய பேர் வந்து நான் போட இல்லை. ஸோ அப்போ என்னோட அஞ்சு வருஷ ரிவ்யூ எக்ஸ்பீரியன்ஸ், நான் என்னோட தொழிலை நான் எப்படி பண்றேன் அப்படி என்பதை நீங்க வந்து, அதாவது நான் உங்களுக்கு உண்மையா இருக்கேன், என்னோட தொழிலுக்கு உண்மையா இருக்கேன். சரிங்களா? கானா வினோத் அவர்கள் அந்த பெட்டி எடுப்பதற்கு நாற்பத்தெட்டு மணித்தாளங்களுக்கு முதல் நான் போட்ட பதிவு. சோ ஓகே, சரி. அப்ப அப்படி இருக்கக்குள்ள அதுல பல பேர் அரோரா அவர்களுக்கும் பல பல பேர் சபரி, அதாவது Divya versus Aurora finale, Divya versus Sabari finale அப்படின்ற ரீதியில இந்த ரெண்டு பேருக்கு தான் அதிகமா வந்தது. அதுல Sabarinathan versus Divya, Divya winner, இந்த ஆளு ரன்னர் அப்படின்ற மாதிரி. பட் எனக்கு கேட்டீங்க அப்படின்னா சபரிநாதன் பண்ணதை விட அரோரா வந்து சில விடயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது வந்து சபரி அது ஒரு குவாலிட்டியில நல்ல இதுல வந்து நான் அரோராவை சூஸ் பண்ணுவேன். அடுத்தது அந்த பிக் பாஸுக்கு வந்து ஒரு ஹைலைட்டான ஒரு மொமெண்ட் ஒன்று வேணும், சரியா? அதாவது அப்பத்தா வர்சஸ் ஆயா அப்படின்றது ஒரு ஹைலைட் ஒன்று. பல பேர் Divya அரோரா அந்த ஒரு கெமோ கொண்டாடுறாங்க. ஸோ அந்த அது நல்லா இருக்கு. அப்ப அந்த ஒரு ஃபினாலே மொமெண்ட்ல இந்த ரெண்டு பேரும் வந்தா நல்லா இருக்குமென்றது என்னுடைய ஒரு பாயிண்ட். ரெண்டாவது வந்து பெண்கள் எது பண்ணாலுமே தப்பு அப்படின்னு முடக்கிற ஒரு கேவலமான கூட்டம் ஒன்று இருக்கு. அரோரா அவர்களுடைய சப்ஸ்கிரிப்ஷனை பத்தி பேசுறாங்க, அவங்க இவ்வளவு உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடே அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் பேர் ஆண்கள் தான்டா. அப்ப அந்த ஆண்களை குறை சொல்லுங்களேன்டா, ஏன்டா பொண்ணை வந்து குறை சொல்றீங்க? எவனோ ஒரு யூடியூபர் ஒருத்தன் போட்டிருக்கான், அவன் வந்து மொட்டை தலைக்கு முடி வளர்க்கணும் அப்படின்னு ஒரு அஞ்சு வீடியோ போட்டான். அதுக்கு அவனுக்கு லட்சக்கணக்கில் அவனுக்கு காசு வந்து கிடைச்சிது ப்ரொமோட் பண்றதுக்கு. அப்படி போய் அவன் இப்பயும் மொட்டை சொட்டை தலையோட தான் இருக்கான். அப்ப அவன் வந்து இதை வந்து ஒரு இஷ்யூவா பேசுறான், அதாவது பெண்களுக்கு ஈஸியா கிடைச்சிருமா எங்களுக்கு கிடைக்காதாமண்டு. அடே நீ வந்து ஊர் ஊரா சுத்துறா இல்லடா, உன்னோட சொட்டை தலையில முடி இல்ல, சரி இப்படி போனா ட்ரீட்மெண்ட் பண்ணா முடி வரும்னு நீ ஓசியா ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண, அதுக்கு உனக்கு லட்சக்கணக்கில் உனக்கு ஒவ்வொரு வீடியோ அஞ்சு வீடியோ போட்டா அஞ்சு வீடியோக்கு மூன்றரை லட்சம் நாலு லட்சத்துக்கு கிட்ட உனக்கு காசு வந்தது. அது மூலமே நீ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லட்சம் ஒரு மாசத்துல உழைச்ச, சரியா? அந்த வீடியோக்களுக்கு மில்லியன் கணக்குல பேர் பார்த்தாங்க. அதுக்கு யூடியூப்லயும் உனக்கு வந்து எட்டு ஆறு ஆறு லட்சத்துக்கு கிட்ட வந்திருக்கும், சரியா? சோ அப்ப இங்க யாருடா ஸ்கேமர்? நீ தான் ஸ்கேம் பண்ற. அப்ப நீ வந்து போட்ட வீடியோல அரோரா குறை சொல்ற, இந்த இந்த பொண்ணு எவ்வளவு உழைக்குது பாரு அப்பாருங்க அப்படின்ற மாதிரி, அதுவும் ஃபினாலே டைம்ல. இது நீயா போட்டியா? உனக்கு ஒரு விட்டா வந்து காசை தந்து இந்த டைம்ல உன்னோட இதை பத்தி பேசு அப்படின்னு ஒருத்தன் வந்து சொல்லிடுறான். அதை நீ வந்து இந்த டைம்ல போடுற. எங்களுக்கு தெரியாதாடா, யூடியூபர்ஸுக்கு தெரியாதாடா நீங்க என்ன பண்றீங்கன்னு? ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு பக்கம் ப்ரொமோஷன் காசு, இல்ல ஒரு நெகட்டிவிட்டி ஒருத்தன் மேல பரப்பணும்னா அதுக்கு ஒரு காசு, யூடியூப் காசு, ப்ராடக்ட்டை வந்து இப்படி பண்றேன்னா அதுக்கு காசு, இப்ப ஃபேஸ்புக்லையும் உழைக்கிறீங்க. அப்ப நீங்க அந்த பொண்ணை விட டபுள் மடங்கு உழைக்கிறீங்க. ஆனாலும் உங்களுக்கு ஒரு பொறாமன்னு அந்த பொண்ணு இவ்வளவு உழைக்குது அப்படின்னு. அந்த பொண்ணை சப்ஸ்கிரைப் பண்ணது ஆண்கள் தான். அப்ப அந்த ஆண்களை குறை சொல்ல உன்னால முடியாது, நான் மூடிக்கிட்டுறேன். உங்களோட அப்பன் காசை இல்லை நீயா காசு கொடுக்குற? அந்த பொண்ணு சொந்தமா இது உழைக்குது, அது அது உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்னடா பிரச்சனை? ஆ தோளுக்கு மேல வளர்ந்தா தோழன் அப்படின்னு பெத்தவங்களை வந்து அப்படி இருக்கக்குள்ள உனக்கு என்னடா பிரச்சனை? சோ இப்படி வந்து மக்களே பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு பெண் முன்னுக்கு வந்தா இப்படி இருக்கிற கேவலமான நபர்கள் இருக்காங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அரோரா அவர்கள் நிறைய சொசைட்டில நல்லா ஒர்க் பண்றாங்க, படிக்க வச்சிருக்காங்க. அதை பத்தி நம்ம முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசுவோம், சரிங்களா? சோ அப்படி இருக்கக்குள்ள சோ இப்படியான கோழைகளுக்கு, கேவலமான மனிதர்களுக்கு அரோரா ஒரு ரன்னரா வர்றது ஒரு செருப்படியா இருக்கு. முக்கியமா விஜே பார்வதி போன்ற நபர்களுக்கெல்லாம் ஒரு செருப்படியா இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஒரு விருப்பம். பட் இப்போ வரைக்கும் நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல்களின் படி வந்து இன்னும் ரன்னர் வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுன்ல தான் போகுது, சரிங்களா? Divya Ganesh versus Sabari or Divya Ganesh versus Aurora. இதுல ரெண்டுல ஒருத்தங்க தான் winner and I mean Divya winner, runner வந்து மேபி சபரி மேபி அரோரா. இதுதான் இப்போதைக்கு ஒரு விடயம், சரிங்களா? பட் என்னோட விஷ் நல்லா இருக்கும் அப்படின்னுக்குள்ள Divya versus Aurora, Divya Ganesh winner, Aurora அவர்கள் ரன்னர், நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஒரு பார்வை. அடுத்தது Vijay Sethupathi அண்ணா அவர்கள்ட்ட ஒரு பெரிய ரிக்வெஸ்ட் என்னன்னா, ரெண்டு கிழமைக்கு முதல் இந்த சீசனை கெடுத்த பீடை விஜே பார்வதிக்கு ரெட் கார்டை கொடுத்து ஹிந்தி மக்களே கொண்டாடினாங்க நம்ம தமிழ் ஷோவை. சல்மான் கான் சார் அட்டாக் பண்ணி இப்படி இருக்கிறோம்டா Bigg Boss அப்படின்ற மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஃபீமேல் ஒரு ஒரு கேவலமான ஒரு நபருக்கு ரெட் கார்டை கொடுத்து உலக மக்கள் கொண்டாடினார்கள், தமிழ் மக்கள் கொண்டாடினார்கள். அதே போல ஒரு கேவலமான ஒரு நபர் இருக்கு, Diwakar அப்படின்னு ஒரு ஆளு. இது வரைக்குமே Bigg Boss வரலாற்றுல செலிப்ரேஷன் வீக் வீக் முடிஞ்சு வீக்கெண்ட்ல, அதாவது அந்த ஃபினாலே அன்னைக்கு யாருக்குமே ரெட் கார்டு கிடைக்கல. நம்ம அண்ணன் திவாகருக்கு வந்து ரெட் கார்டை கொடுத்து சேது அண்ணா அவர்கள் இன்னும் ஒரு புதியதொரு சம்பவம் பண்ணணும் அப்படி என்பது பெரிய ரெக்வஸ்ட். பல மக்கள் சேது அண்ணாக்கு இதை மெயில் பண்ணியிருக்காங்க, டேக் பண்ணியிருக்காங்க. சேது அண்ணா பார்த்து பண்ணுங்க, தரமா இருக்கும். Let's see மக்களே, நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. ஓட் ஃபார் Divya அவர்கள். ஜியோ அண்ட் ஹாட்ஸ்டார்ல ஓட் போடுங்க, மிஸ்கால் ஓட் போடுங்க. ஓட் எப்படி போடணும் அப்படி என்பதை நான் கம்யூனிட்டியில Divya மேமோட ஃபேண்டம் ரசிகர்கள் போட்ட போஸ்ட்டை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து தெரியாதவங்க பண்ணுங்க, அதையும் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? நன்றி.